வடசென்னையை சேர்ந்த பிரபல ரவுடி காக்கா தோப்பு பாலாஜி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். காக்கா தோப்பு பாலாஜியின் உடல் தற்போது பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், இந்த என்கவுண்டர் சம்பவமானது எங்கே நடைபெற்றது? மேலும் தற்போது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கும் ரவுடி காக்கா தோப்பு பாலாஜியின் முழு பின்னணி என்னவாக உள்ளது?
சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் அருகே உள்ள ஒரு தனியார் அடுக்குமாடி குடியிருப்புல இன்று அதிகாலை வந்து சென்னை போலீசார் பிரபல ரவுடியான காக்காத்தோப்பு பாலாஜியை வந்து பிடிக்க சென்ற போது அப்போது எதிர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல்ல போலீசார் வந்து தற்காப்புக்காக பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியை வந்து என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றதாக தெரிகிறது. உடனடியாக அவரது உடலானது தற்போது ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட உள்ளது. இந்த நிலையில பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜியோட பின்னணி என்பது மிகப்பெரிய பின்னணியாக உள்ளது. குறிப்பாக அவர் மீது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல்வேறு பஞ்சாயத்துல இவர் வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்ததும் போலீசாரின் விசாரணையில தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இவர் அடிக்கடி சிறைக்கு சென்று வருவதையும் வாடிக்கையாக வைத்துள்ளார். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் இவரு இவருக்கும் வந்து தொடர்பு இருப்பதாகவும் ஒரு தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டது. இவரும் வந்து போன்ற பிரச்சனையில ஈடுபடலாம் என்ற வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. அதன் நிலையில தற்போது வந்து இவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. புதிதாக காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்றதிலிருந்து தற்போது இரண்டாவது என்கவுண்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின் நடக்கக்கூடிய இரண்டாவது என்கவுண்டரும் இது கூட என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இவர் வந்து அதாவது காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்றவுடன் ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் எனது நடவடிக்கை இருக்கும் என தெரிவித்த நிலையில தற்போது இரண்டாவது என்கவுண்டராக பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டரை மாதத்துல இது இரண்டாவது என்கவுண்டராக பார்ப்பது. இந்த காக்காத்தோப்பு பாலாஜி என்பவர் தொடர்ச்சியாக அதாவது தேனாம்பேட்டையில கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாட்டு வெடிகுண்டு வீசிய வழக்கிலும் கைது செய்யப்பட்டார். அப்போது வழுக்கி விழுந்து அவரது அவரது காலும் வந்து முறிவு ஏற்பட்டது. இந்த நிலையில தற்போது என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பிரபல ரவுடியான, அதாவது நாகேந்திரன், சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் நாகேந்திரனுடன் தொடர்பு ஏற்பட்டு இவர் பல்வேறு குற்றச் செயல்களையும் வட சென்னையை தொடர்ச்சியாக கலக்கி வந்த நபராகவும் பார்க்கப்படுகிறது காக்காத்தோப்பு பாலாஜி. ரவுடிகளுக்கு இடையே நடந்த கொலைகள், கூலிப்படைகளை ஏவி கொல்லுதல் போன்ற காரியங்களும் சென்னையில பல்வேறு காவல் நிலையத்துல இவர் மீது, காக்காத்தோப்பு பாலாஜி மீது இவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை அடுத்துள்ள ஏழு கிணறு பகுதியில் உள்ள காக்காத்தோப்பு பாலாஜி பிறந்து வளர்ந்ததால் என்பதால் அவரது பெயருக்கு முன்பதாக அந்த காக்காத்தோப்பு என்ற அடைமொழியை வந்து வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக பல்வேறு குற்ற செயல்களும் இவர் ஏ பிளஸ் கேட்டகரி ரவுடியிலும் போலீசாரின் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இவர் மீது தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில இவர் தொடர்ச்சியாக போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாக இருந்து வருவதால் இவரை தனிப்படைகள் தீவிரமாக தேடி வந்தன. குறிப்பாக சமீபத்துல நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்த பின்பு தொடர்ச்சியாக கையெழுத்திடாமல் இவர் பல்வேறு இடங்கள்ல தலைமறைவாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில இவரை பிடிக்க சென்றதாகவும் தனிப்படை போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலேயே போலீசார் பிடிக்க சென்ற போது திடீரென எதிர்த்தாக்குதல் ஏற்பட்டு இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்புல தெரிவித்து உடனடியாக உயர் அதிகாரிகள் அந்த சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்யும் மேற்பணியில ஈடுபடுகிறார்கள். அவர் கத்தி எடுத்து ஏதேனும் வெட்டினாரா என்பது தொடர்பான முழு தகவல் வந்து இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. குறிப்பாக அதன் பின்பாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனை இவர் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டு அங்கு வந்து மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அங்கு ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாகவும் போலீசார் தரப்புல தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.